கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 30/12/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. குரோதி வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை, தேய்பிறை சதுர்த்தசி. அதிகாலை 4:43 வரை, பின் அமாவாசை. கேட்டை நட்சத்திரம் அதிகாலை 12:18 வரை, பின் மூல நட்சத்திரம். தியாகியம் 42.28 நாளிகைக்கு, அமிர்த யோகம் 46.45 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று அனுமன் ஜெயந்தி. மதுரை ஸ்ரீ கூடலழகர் சன்னதியில் ஸ்ரீ பெரியாழ்வார் வென்ற கிளி விசாலமாய் எழுந்தருளி பரத்துவ நிர்ணயம் செய்தருளல். ஸ்ரீ கூடலழகர் கருடோற்சவம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பரணி நட்சத்திரம் அதிகாலை 12:18 வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். திதி அமாவாசை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:29. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 2 நாளிகை 51 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: வெந்நீரில் தேன் கலந்து தினமும் காலையில் சாப்பிட்டு வர ஞாபக சக்தி பெருகும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நன்மை, ரிஷபம் சிரத்தை, மிதுனம் சோர்வு, கடகம் கவனம், சிம்மம் சாந்தம், கன்னி அமைதி, துலாம் சுகம், விருச்சகம் நலம், தனுசு புகழ், மகரம் பயம், கும்பம் பக்தி, மீனம் பொறுமை.